இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ஆவே மரியா. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பார்ந்தவர்களே, பாத்திமா அன்னை காட்சியின் இரண்டாம் பகுதியில் அன்னை மரியாள், லூசியா, பிரான்சிஸ், ஜெசிந்தா இவர்கள் மூவருக்கும் எப்படி காட்சி தந்தார்கள் என்பதை பற்றி தியானித்தோம். அப்பொழுது அன்னை மரியாள் தன் கரங்களை விரித்து ஒப்பற்ற ஒளி வெள்ளத்தை லூசியா, ஜெசிந்தா அவர்கள் மேல் அனுப்பிய பொழுது அவர்கள் மேல் எழும்பிச் சென்றதையும் அவர்கள் விரைவில் விண்ணுலகம் செல்வார்கள் என்று அன்னை மரியாவால் முன்னுரைக்கப்பட்டதையும் நாம் தியானித்தோம். இப்பொழுது அன்னை மரியாள் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு கொடுத்த அந்த பிரமிப்பூட்டும் காட்சிகளை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். இந்த குழந்தைகள் அற்புதமான காட்சிகளையெல்லாம் கண்டு இறை அருளில் மூழ்கி கொண்டிருந்தாலும் லூசியாவின் தாய் இவற்றையெல்லாம் அவ்வளவு எளிதாக நம்பிவிடவில்லை. அவரை பங்கு தந்தையிடம் அழைத்துச் சென்று விசாரிக்கும்படி சொல்கிறார். அவரும் சரமாரியாக பல கேள்விகளை கேட்கின்றார். எல்லாவற்றுக்கும் லூசியா சளைக்காமல் பதில் சொல்கிறார். ஆனாலும் அவராலும் நம்ப முடியவில்லை. அவர் ஒருவேளை சாத்தானின் சதியாக கூட இது இருக்கலாம் என்று சொல்லி முடித்து விடுகிறார். இவற்றையெல்லாம் கேட்டதும் லூசியாவிற்கு அழுகையாக வருகிறது. ஏனெனில் எல்லோரும் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே லூசியா சொல்லிவிடுகிறார் ஜெசிந்தாவிடமும் பிரான்சிஸிடமும், நான் இனி உங்களோடு வரவே மாட்டேன் என்று. ஆனால் ஜெசிந்தாவும் பிரான்சிஸும் மாதா வர சொல்லியிருக்கிறார், நாங்கள் போகிறோம் என்று அவர்களுடைய எண்ணத்தில் உறுதியாக இருக்கின்றார்கள். ஜூலை பதிமூன்றாம் தேதி அல்ஜெஸ்ட்ரஸ் கிராமம் முழுவதும் புது புது மனிதர்களால் நிரம்பி வழிகிறது. புனித அந்தோனியார் திருவிழாவின் பொழுதுதானே அந்த அற்புதம் நிகழ்ந்தது. எனவே அது ஏற்கனவே போர்ச்சுகல் முழுவதும் பரவிவிட்டது. எனவே பணக்காரர்கள், உயர் பதவியில் இருப்போர், நோயாளிகள், வேடிக்கை பார்க்க வந்தோர் என கூட்டம் அலை மோதியது. முந்தின நாள் வரை நான் வரமாட்டேன் என்று சொன்ன லூசியாவும் கிளம்பிவிட்டார். கோவாட்டா ரியாவே கொள்ளவில்லை என்று சொல்லும் அளவுக்கு அவ்வளவு கூட்டம். குழந்தைகளுக்கு கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்க தடுப்புகளை போட்டிருந்தனர். லூசியா ஜெபமாலை ஆரம்பித்து விடுகிறாள். கூட்டத்தினர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இதற்கிடையில் ஜெசிந்தாவின் தாய் ஒலிம்பியாவிற்கு வீட்டில் இருக்கவே முடியவில்லை. குழந்தைகளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்தாள்.
எனவே மரிய ரோசாவிடம் சொல்கிறாள், குழந்தைங்க கிட்ட போவோம், இல்லைன்னா இனிமேல் நம் குழந்தைகளை பார்க்கவே முடியாது, எது வேண்டுமானாலும் நடக்கலாம், குழந்தைகளை கொன்று கூட போடலாம் என்று சொல்கிறாள். ஆனால் மரிய ரோசா, சும்மா இரு, மாதாதான் காட்சி கொடுத்திருந்தார், கண்டிப்பாக அவர் காப்பாற்றுவார் என்று சொல்கிறார். இருவரும் கையில் தீப்பெட்டி மெழுகுத்திரி எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுகின்றனர். ஒருவேளை பேயின் தந்திர வேலையாக இருப்பின் மெழுகுத்திரி கொளுத்தி ஜபம் செய்யும் நோக்கத்துடன் எடுத்து சென்றனர். மூவரும் கண்களை மூடி உருக்கமாக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றனர். அன்னை மரியாவும் காட்சி கொடுக்கின்றார்கள். இம்முறையும் மக்கள் அன்னை மரியாவை காண முடியவில்லை. வருகிற அக்டோபர் மாதம் நான் புதுமை செய்வேன் என்று அன்னை மரியாள் சொல்லுகிறார்கள். ஏனெனில் லூசியா அன்னை மரியாவிடம் அனைவரும் நம்பும்படியாக ஒரு புதுமை செய்யும்படி கேட்டிருந்தார். அவர் லூசியாவிடம் சொன்னார், பாவிகளுக்காக நீ உன்னையே தியாகம் செய். அப்படி தியாகம் செய்கின்ற பொழுது, ஓ இயேசுவே, உம்முடைய அன்புக்காகவும் அன்னை மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு எதிராக மக்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பரிகாரமாகவும் இதை செய்கிறேன் என்று சொல் என்றார். இதை சொன்னவுடன் அன்னை மரியா தன் கரங்களை விரித்து ஒரு ஒளி வெள்ளத்தை அனுப்புகின்றார் பூமியை நோக்கி. அங்கே நெருப்பு கடல் ஓடுகின்றது. அதன் உள்ளே பேய்களின் உருவங்கள் தென்படுகின்றன. கடுமையான தீ ஜுவாலைகள் அந்த உருவங்களை சுட்டரித்துக் கொண்டிருக்கின்றன. இதை பார்த்தவுடன் லூசியா செத்தவளை போல ஆகின்றாள். கண்கள் வெளிரி போய் பயந்து போய் அவள் பார்த்து கொண்டிருக்க அன்னை மரியாள் சொல்கிறார்கள், பாவிகளின் ஆன்மாக்கள் இருக்கும் நரகத்தை நீங்கள் இப்பொழுது கண்டீர்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டுமெனில் உலகில் என் மாசற்ற இதய பக்தியை நிலைநாட்ட வேண்டும். நான் சொல்வது போல் செய்தால் பல ஆன்மாக்கள் மீட்கப்படும். உலகில் அமைதி உண்டாகும், போர் முடிவு பெறும். கடவுளை வருத்தும் செயல்களை மனிதர்கள் நிறுத்தாவிடில் இதைவிட கேடானது நிகழும் என்று எச்சரிக்கின்றார். இதனை தடுக்க வேண்டுமெனில் ரஷ்யாவை என் மாசற்ற இதயத்திற்கு ஒப்பு கொடுங்கள். முதல் சனிக்கிழமை தோறும் பரிகார நன்மை வாங்குங்கள் என்று சொல்லுகின்றார். இப்படியெல்லாம் செய்யவில்லை எனில் பல நாடுகள் அழிவை சந்திக்கும். ஆனால் என் ஆசைகள் நிறைவேற்றப்பட்டால் ரஷ்யா மனமாற்றம் அடையும், அமைதி உருவாகும். திருத்தந்தை ரஷ்யாவை எனக்கு அர்ப்பணிப்பார், ரஷ்யாவும் மனமாற்றம் அடையும் என்று வாக்களிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததால் தான் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் கம்யூனிச நாடாக இருந்த அந்த ரஷ்யா இன்று பல கோடி கிறிஸ்தவர்களுடன் இருந்து கொண்டிருக்கிறது.
இம்முறையும் கூட்டத்தினர் அன்னை மரியாவை காண முடியவில்லை. ஆனால் ஒரு தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்தனர், மெல்லிய தென்றலை உணர்ந்தனர். இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் கோவாட்டாரியாவில் கூட்டம் அலை மோதியது. மெழுகுதிரிகளை ஏற்றி மக்கள் ஜெபித்து வந்தனர். லூசியா ஜெசிந்தா வீடுகளுக்கு பலரும் வந்து சென்றனர். பல கேள்விகளை குழந்தைகளிடம் கேட்டனர். லூசியா ஜெசிந்தா இருவருடைய வீடுகளும் ஆட்களால் நிரம்பி வழிந்தது. ஆனாலும் அவர்கள் வறுமையில்தான் வாழ்ந்தனர். அவர்களுடைய விவசாயமும் பாழ்பட்டு போயிற்று. பத்திரிகைகளில் வந்த இந்த செய்திகள் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தன. சட்டம் ஒழுங்கு காப்பாளராகவும் அந்த மாவட்டத்தின் நீதிபதியாகவும் இருந்த ஆர்த்தர் டி ஒலிவியா சாண்டோஸ் இக்குழந்தைகளை அழைத்துச் சென்று விசாரிக்கின்றான். அவர்கள் ஒரு ரகசியத்தையும் சொல்லவில்லை. எனவே எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்து விடுவேன் என்றெல்லாம் பயமுறுத்துகின்றான். முதலில் குழந்தைகள் பயந்தாலும் பின்னர் தைரியமாக அவர்கள் ஜெபமாலை செய்கிறார்கள். அவனும் அவர்களை விடுவித்து விடுகிறான். ஆகஸ்ட் மாதமும் குழந்தைகளுக்கு அன்னை மரியா காட்சி தருகின்றார்கள். அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக புதுமை செய்வதாக வாக்களிக்கின்றார்கள். வியாகுல மாதா காட்சியையும் புனித யோசேப்பு குழந்தை இயேசுடன் வந்து ஆசீர்வதிப்பதையும் மக்கள் காண்பார்கள் என்று சொல்லுகின்றார். பலர் தன்னிடம் குணப்படுத்தும்படி கேட்ட எல்லா விண்ணப்பங்களையும் லூசியா மறக்காமல் மாதாவிடம் கேட்டால் இந்த ஆண்டுக்குள் சிலரை குணப்படுத்துவேன் என்று அன்னை வாக்களிக்கின்றார். பின்பு ஜெபியுங்கள், அதிகமாக ஜெபியுங்கள், பாவிகளுக்காக தியாகம் செய்யுங்கள். அப்படி தியாகம் செய்யாததால் பல ஆன்மாக்கள் நரகத்தில் விழுகின்றன என்று கூறிவிட்டு மறைந்து போகிறார். மாதா காட்சி கொடுத்த அந்த மரத்தின் கிளையை வெட்டி கொண்டு வீட்டிற்கு வந்தனர். மரிய ரோசா அதனை வாங்கி பார்த்து எவ்வளவு வாசனையாக இருக்கிறது என்று சொன்னார். இக்காட்சிகளுக்கு பின் அந்த குழந்தைகள் மூவரும் பல விதமான கடுமையான பரிகாரங்களை செய்ய ஆரம்பித்தனர். தண்ணீர் குடிப்பது, வேலைக்கு உண்பது என்பதை கூட பாவிகளின் மனமாற்றத்திற்காக தியாகம் செய்தனர். செப்டம்பர் மாதத்திலும் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கின்றார்கள். இம்முறை குரு மாணவர்கள், குருக்கள் என்று வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் இம்முறையும் அவர்களால் அன்னையை தரிசிக்க முடியவில்லை. லூசியா ஜெசிந்தா பிரான்சிஸ் மட்டுமே அன்னையை பார்த்தனர். லூசியா அன்னை மரியாவிடம், அன்னையே, நான் மக்களை ஏமாற்றுகிறேன் என்றும் என்னை தூக்கில் போட வேண்டும் என்றும் இல்லையேல் உயிரோடு எரித்துவிட வேண்டும் என்றும் சொல்கிறார்கள் என்று சொல்கிறார். அதற்கு அன்னை மரியாள், அக்டோபர் மாதத்தில் அந்த புதுமையை நான் செய்வேன் என்று உறுதி அளித்துவிட்டு மறைந்து விடுகிறார்.
முதன்மை குரு ஒருவர் அக்காட்சியை பற்றி சொல்லும் பொழுது ஒரு உலக உருண்டை விண்ணிலிருந்து பூமிக்கு வந்து திரும்பிச் செல்வது போன்று இருந்ததாக சொல்கிறார். இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் அவர் காட்சிகளை நம்ப ஆரம்பித்து விட்டார். இந்நிலையில் இப்பொழுது அக்டோபர் பதிமூன்று அன்னை சொன்ன அதே நாள். போர்ச்சுகலின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் அல்ஜெஸ்ட்ரலில் குவிந்து விட்டனர். உண்மையில் அதனை திரு யாத்திரை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபமாலை ஜெபித்து கொண்டு வெறும் காலிலேயே வந்து கொண்டிருந்தனர். கால்நடையாக, குதிரை வண்டியில், வாகனங்களில் என்று எந்த வழியிலாவது மக்கள் வந்து சேர்ந்தனர். ஆனால் லூசியா ஜெசிந்தாவின் பெற்றோர் மிகவும் அஞ்சி நடுங்கினர். ஒருவேளை புதுமை எதுவும் நடக்கவில்லை எனில் இத்தனை நாட்களாக ஏமாற்றி விட்டார்கள் என்ற கோபத்தில் பிள்ளைகளை கொன்று விடுவார்கள் என்று நினைத்தனர். ஏனெனில் முந்தின நாள் இரவிலிருந்தே பயங்கரமான ஒரு மழை, அவர்களுடைய உடைகள் நனைந்து போயிருந்தன. தலையில் வைக்கப்பட்டிருந்த தொப்பிகளில் தண்ணீர் வழிந்தோடி கொண்டிருந்தது. சேரும் சகதியுமாக ஆடைகளும் கால்களும் நாசமாயின. முழந்தாளிலேயே சிலர் பாத்திமாவிலிருந்து வந்தனர். ஏறக்குறைய இருநூத்தி நாற்பது வண்டிகள், நூத்தி முப்பத்தி ஐந்து சைக்கிள்கள், நூறு கார்கள் என மொத்தம் ஒரு லட்சம் மக்கள் அங்கு கூடிவிட்டனர். புது நன்மை வாங்கப் போவது போல வெள்ளை நிற ஆடையில் லூசியா ஜெசிந்தா பிரான்சிஸ் நின்று கொண்டிருந்தனர். பத்து மணிக்கெல்லாம் சூரியன் முழுவதுமாக மறைந்து விட்டது. மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது. பலமான காற்று எல்லோர் முகத்திலும் அடித்தது. குளிர் எலும்புகளை ஊடுருவி சென்றது. ஆனால் யாரிடமும் சிறு சலனமும் இல்லை. ஒரு குருவானவர் இரவிலிருந்தே கட்டளை ஜெபம் ஜெபித்துக் கொண்டிருந்தார். எப்பொழுது மாதா வருவார்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். நண்பகல் ஆகிவிட்டது. ஒலிம்பியாவுக்கு பயம் அதிகமாகியது. கூட்டம் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டது. லூசியா அவர்களிடம், யாரெல்லாம் போக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் போகலாம், ஆனால் நான் போக மாட்டேன். மாதா இங்கே வர சொன்னார்கள், வந்திருக்கிறோம். நாங்கள் மாதாவை இங்கே கண்டிப்பாக பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு கிழக்கு பக்கமாக பார்த்தபொழுது அவளுடைய முகம் அழகாக மாறியது. அவள் புன்னகைத்தாள். மரிய கரேரா மரத்தோரணங்கள், பூக்கள் என்று அலங்கரித்து வைத்திருந்த அந்த இடத்திற்கு மேல் அன்னை மரியா ஒளி வெள்ளத்துடன் காட்சி தருகின்றார்கள். கொட்டும் மழையில் அப்படியே முழந்தாளிட்டு லூசியா தங்களுக்கு என்ன வேண்டும் அம்மா என்று கேட்டபொழுது, எனக்கு இவ்விடத்தில் ஒரு கோயில் கட்டுங்கள் என்று சொன்னார். மேலும், நம் ஆண்டவரை நீங்கள் இனிமேல் காயப்படுத்தக்கூடாது, அவர் மனிதர்களின் பாவங்களால் நிறைய துயரம் அடைந்துள்ளார் என்று சொல்லிவிட்டு தன் கரங்களை விரித்தார். அப்பொழுது மாதாவின் கரங்களிலிருந்து புறப்பட்ட ஒளி மூன்று குழந்தைகள் மேலும் பரவி அப்படியே சூரியனை நோக்கி சென்றது. அப்பொழுது இரண்டு பாகமாக மேகங்கள் பிரிந்து நின்றன. நீல வானத்தில் சூரியன் பளிச்சென தோன்றியது. மேலெழுந்த ஒளி வெள்ளத்தில் அன்னை மரியா மெல்ல எழுந்து சென்றார்கள். சூரியனின் ஒளிகளுக்கிடையில் மூன்று உருவங்கள் காட்சிகளாக தெரிந்தன. மகிழ்ச்சி, துக்க, மகிம தெய்வ ரகசியங்களை அடையாளப்படுத்தின. திரு குடும்பத்தின் காட்சி இருந்தது. புனித யோசேப்பு அனைவரையும் சிலுவை அடையாளம் வரைந்து மூன்று முறை அப்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாம் காட்சியில் வியாகுல மாதாவை லூசியா கண்டாள். மூன்றாவது காட்சியில் அன்னை மரியா மகிமையோடு காட்சி தந்தார்கள். அடுத்த காட்சியில் கார்மேல் மாதா விண்ணகத்திற்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக முடிச்சூட்டப்பட்டு வீற்றிருந்தார். கையில் குழந்தை இயேசுவையும் வைத்திருந்தார். இப்பொழுதுதான் இதுவரை இந்த உலகம் கண்டிராத அந்த பிரமிப்பூட்டும் காட்சி நடைபெறுகிறது. மக்கள் அந்த குழந்தைகள் கண்ட காட்சிகளை காணவில்லை. ஆனால் அவர்கள் வானத்தை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது சூரியன் ஒரு பெரிய வெள்ளித்தட்டு போன்ற காட்சியை கொடுத்தது. எவரும் அப்படி சூரியனை பார்த்து இருக்கவே முடியாது. அவ்வளவு பிரகாசமாகவும் அவ்வளவு பெரிதாகவும் இருந்தது. மிக பெரிய நெருப்பு பந்து போல காட்சி தந்த அந்த சூரியன் நடனமாட ஆரம்பித்தது. ஒரு பெரிய பூதாகரமான நெருப்பு சக்கரம் சுழன்று ஆடுவது போல் இருந்தது. இரத்த சிவப்பு நிறத்தில் ஒரு தீ கொழுந்து போல இருந்த அதன் அந்த நிறம் பூமி முழுவதும் பரவியது. மனிதர்களின் ஆடைகள், மரங்கள், மலைகள், மேடுகள், பள்ளங்கள் எல்லா இடமும் இரத்த சிவப்பாக மாறியது. திடீரென சிவப்பு நிற ஒளிக்கதிர்கள் பச்சை, சிவப்பு, ஆரஞ்சு, நீலம், வயலட் என மாறி மாறி வளைந்து நெளிந்து ஒளி பரப்பியது. சூரியனிலிருந்து வெளிப்பட்ட இந்த பல நிற ஒளி கதிர்களை கண்ட மக்கள் இப்படியெல்லாம் உரக்க கத்தினர். உலகம் அழிய போகிறது என்று சொல்லி அழ ஆரம்பித்தனர். சேரும் சகதியுமான அந்த தரையில் முழந்தாள் படியிட்டு கதறி அழுது ஜெபிக்க ஆரம்பித்தனர். இயேசுவே, நாங்கள் சாக போகிறோம் என்றனர் சிலர். இயேசுவே எங்களை காப்பாற்றும், மாதாவே எங்களை காப்பாற்றும், கடவுளே எங்களை மன்னியும் என்றனர் சிலர். பத்து நிமிடங்கள் நீடித்த இந்த காட்சிகளுக்கு பிறகு சூரியன் மேலெழும்ப ஆரம்பித்தது. மெல்ல குறுக்கும் நெடுக்குமாக சென்று பழைய நிலைக்கு திரும்பியது. பூமியை தன் தீப்பிழம்பால் சுட்டெரிப்பது போன்ற ஒளி வெள்ளம் மறைந்து விட்டது. மக்களின் உடைகள் உலர்ந்து போயிருந்தன.
மக்கள் அனைவரும் சேர்ந்து புதுமை, அற்புதம் என்று கத்த ஆரம்பித்தனர். குழந்தைகளுக்கு மாதா சொன்ன வாக்குறுதி நிறைவேறிவிட்டது என்றனர். மக்களில் பலர் ஓடி சென்று ரோஜா மாலைகளை குழந்தைகளுக்கு போட்டனர். குட்டி புனிதர்கள் என்று கைகளில் தூக்கி முத்தம் கொடுத்தனர். இப்பொழுதுதான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. பிரான்சிஸ், ஜெசிந்தா இவர்கள் அன்னை மரியாவை காட்சி காணும் தூய இருதயத்தை கொண்டிருந்தாலும் அன்னை மரியாவின் முன் அறிவிப்பின்படி நோய்வாய்ப்பட்டனர், துன்பங்களுக்கு ஆளாயினர். ஸ்பெயின் நாட்டில் தொற்று நோய் காய்ச்சல் பரவி கொண்டிருந்ததால் இவர்களையும் அது விட்டு வைக்கவில்லை. தாங்கள் விரைவில் விண்ணகம் செல்லப் போகிறோம் என்பதை அவர்கள் நன்றாகவே உணர்ந்திருந்தனர். நோய் அதிகமானதால் பிரான்சிஸால் தன் காலை கூட நகர்த்த முடியவில்லை. மருந்து என்றால் என்னவென்றே தெரியாத அவன் இப்பொழுது எந்த மருந்தை கொடுத்தாலும் குடித்தான். மறுப்பேதும் சொல்லவில்லை. கசப்பான மருந்தை கொடுத்தாலும் புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டான். எதை கொடுத்தாலும் பாவிகளின் மனமாற்றத்துக்காக ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொண்டான். மருந்துகளை சாப்பிட்டு முடித்தவுடன் இவற்றால் எந்த பயனும் இல்லை, மாதா என்னை விண்ணகம் எடுத்து செல்ல போகிறார் என்று சொன்னான். இடையில் சற்று உடல் நலம் தேறிய போது மாதா காட்சி கொடுத்த ஓக் மரத்தின் அடியில் முழந்தாளிட்டு மாதாவின் காட்சிகளை தியானித்து ஜெபித்தான். பின்னர் மீண்டும் நோய்வாய்ப்பட்டான். லூசியா அவனை காண வந்தபோது அதிகமாக கஷ்டமாக இருக்கிறதா என்று கேட்டாள். அதற்கு பிரான்சிஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, தொண்டை வலி தாங்க முடியவில்லை, ஆண்டவருக்காகவும் மாதாவிற்காகவும் இன்னும் அதிகமாக நான் கஷ்டப்படுவேன் என்று சொன்னான். தொடர்ந்த இருமலால் அவன் மிகவும் களைப்பாகிவிட்டான். அவனுடைய தொண்டை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. இறுதியாக நல்ல பாவ அறிக்கை செய்து நற்கருணை பெற்றுக்கொண்ட பொழுது ஆனந்த பரவச நிலை அடைந்தான். அடுத்த நாள் தண்ணீர் கொடுத்த போது அதை கூட அவனால் குடிக்க முடியவில்லை. அவன் உயிர் துறந்து விடுகிறான். பிரான்சிஸ் இறந்த பிரிவை ஜெசிந்தாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. போதாதென்று நிமோனியா காய்ச்சல் வேறு வாட்டி எடுத்தது. அது எலும்புருக்கி நோயாக மாறி விலாவில் புண் ஏற்படும் அளவிற்கு மிகவும் பாதித்து விட்டபடினால் அறுவை சிகிச்சை செய்யப்படுகின்றது. ஒரு சாதாரண மயக்க மருந்து கொடுத்து அறுவை சிகிச்சை செய்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு வருடம் படுக்கையாக இருந்தபடினால் அவள் உயிருள்ள மறை சாட்சியாகவே போராடி கொண்டிருந்தாள். வலியால் துடித்து போனாள். ஆம் அன்பார்ந்தவர்களே, அவளுடைய இடது பக்க விலா எலும்புகள் இரண்டு நீக்கப்பட்டு விட்டன.
இதனால் கைகள் உள்ளே செல்லும் அளவிற்கு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுவிட்டது. தினமும் அதனை சுத்தப்படுத்தி மருந்து இடுகையில் அவள் மரண வலியை அனுபவித்தாள். அன்பார்ந்தவர்களே, அவள் சொன்னாள், ஆனாலும் விண்ணகம் செல்ல வேண்டுமானால் நாம் துன்பப்பட வேண்டும் என்று சொன்னாள். பிப்ரவரி இருபது அமைதியாக அவள் விண்ணகம் சென்று விடுகிறாள். பிரான்சிஸ் ஜெசிந்தா மரணத்திற்கு பிறகு லூசியாவின் வாழ்வு தனிமையில் கழிந்தது. அவளுடைய தந்தையும் இறந்து போனார். பல நேரங்களில் மாதா காட்சி கொடுத்த பகுதிக்கு சென்று பாறைகளுக்கு பின்னால் மறைந்து நின்று கதறி அழுவாள். லூசியாவின் நிலையை கண்ட ஆயர் டி ஜோஸ் ஆல்ப்ஸ் அருகில் இருந்த கல்லூரியில் சேர்த்து விடுகிறார். ஜூன் பதினெட்டு மாதா காட்சி கொடுத்த இடத்தை பார்க்க ஆசைப்பட்டாள். கடைசியாக ஒரு முறை மரிய கெரேரா முயற்சியில் கட்டப்பட்ட ஆலயத்தை சென்று பார்த்தாள். கண்ணீர் வெடித்து கிளம்பி கைக்குட்டை நனைத்தது. புனித டாரத்தி சபையில் இருந்தபொழுது அன்னை மரியாவின் காட்சியை மீண்டும் காண்கிறாள். டிசம்பர் மாதம் பத்தாம் நாள் ஐந்து மாதங்கள் தொடர்ந்து முதல் சனிக்கிழமைகளில் பாவ மன்னிப்பு பெற்று நற்கருணை பெற்று ஜெபமாலை ஒப்பு கொடுத்தால் கடவுளின் பேரருள் கிடைக்கும் என்பதை காட்சியில் அன்னை சொல்கிறார். லூசியாவின் வேண்டுகோளுக்கிணங்க திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் ரஷ்யாவை அன்னை மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு ஒப்பு கொடுத்தார். நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த புனித லூசியா கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தான் தனது தொண்ணூத்தி ஏழு வயதில்
தான் உயிர் நீத்தார்.
புனித வாழ்வு வாழ்ந்த லூசியா ஜெசிந்தாவின் உடல்கள் இன்றளவும் அழியாமல் உள்ளன. அன்பார்ந்தவர்களே, நாமும் இறைவனின் திட்டத்தையும் அன்னை மரியாவின் விருப்பத்தையும் அறிந்து அதன்படி வாழ முயற்சி செய்வோம். ஆமேன். ஆவே Maria.
Ave Maria.